ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். இரண்டாம் திருமுறை திருஞானசம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருவலஞ்சுழி. திருச்சிற்றம்பலம். விண்டெலாம் மலரவ்விரை நாறு தன் தேன் விம்மி வண்டெலாம் நசையாழ் இசை பாடும் வலஞ்சுழி தொண்டெலாம் பரவும் சுடர்போல் ஒளி ஈர் சொல்லீர் பண்டெலாம் பழி தேர்ந்தொளி பாடல் பயின்றதே. பாரல் வெண்குருவும் பகுவாயன நாரையும் வாரல் வெண்திரைவாய் இரை தேரும் வலஞ்சுழி மூரல் வெண்முறுவல் நகுமொய் ஒளி ஈர் சொல்லீர் ஊரல் வெந்தலை கொண்டுலகொக்க உழன்றதே. கிண்ண வண்ண மலரும் கிள தாமரை தாதளாய் வண்ண நுண்மணல் மேல் அணம் வைகும் வலஞ்சுழி சுண்ண வெண்பொடி கொண்டுமை பூச வளீர் சொல்லீர் விண்ணவர் தொழ வெண்தளையில் பழி கொண்டதே. கோடெல்லாம் நிறைய குவளை மலரும் குழி மாடெல்லாம் மழி நீர்மணம் நாறும் வலஞ்சுழி சேடெல்லாம் உடையீர் சிறு மான்மறி ஈர் சொல்லீர் நாடெல்லாம் அரிய தலையில் நரவெற்றதே. கொள்ளை வேனல் புனத்தின் குரு மாமணி கொண்டு போய் வல்லை நுண்மணல் மேல் அன்னம் வைகும் வலஞ்சுழி முல்லை வெண்முறுவல் நகையாள் ஒளி ஈர் சொல்லீர் சில்லை வெண்தலையில் பழி கொண்டுழல் செல்வமே. பூச நீர் மொழியும் புனல் பொன்னியில் பன்மலர் வாச நீர் குடைவார் இடம் தீர்க்கும் வலஞ்சுழி தேச நீர் திருநீர் சிறு மான்மறி ஈர் சொல்லீர் ஏச வெண்தலையில் பழி கொள்வதிலாமையே. கந்த மாமலர் சந்தொடு காரகிழும் தளி வந்த நீர் குடைவார் இடம் தீர்க்கும் வலஞ்சுழி அந்தம் நீர் முதல் நீர் நடுவாம் அடிகேள் சொல்லீர் பந்தம் நீர் கருதாதுலகில் பழி கொள்வதே.
தேனுற்ற நறு மாமலர் சோலையில் வண்டினம் வானுற்ற நசையால் இசை பாடும் வலஞ்சுழி. காணுற்ற களிற்றின் உரி போர்க்கவல்லீர் சொல்லீர் ஊனுற்ற தலை கொண்டுலகொக்க உழன்றதே. தீர்த்த நீர் வந்திலி புனல் பொன்னியில் பல்மலர் வார்த்த நீர் குடைவார் இடர் தீர்க்கும் வலஞ்சுழி. ஆர்த்த வந்த அரக்கனை அன்றட தீர்ச்சொல்லீர் சீர்த்த வெண்தலையில் பழி கொள்வது சீர்மையே. உரமனும் சடையீர் விடையீர் உமதின்னருள் வரமனும் பெறல் ஆவதும் எந்தை வலஞ்சுழி. பிரமனும் திருமாலும் அளப்பரியீர் சொல்லீர் சிரமெனும் களனில் பழி வேண்டிய செல்வமே. வீடு ஞானமும் வேண்டுதிரேல் விரதங்களால் வாடி ஞானமென் ஆவதும் எந்தை வலஞ்சுழி. நாடி ஞான சம்பந்தன் செந்தமிழ் கொண்டிசை பாடும் ஞானம் வல்லார் அடி சேர்வது ஞானமே. திருச்சிற்றம்பலம்.